அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸய்யிதுல் இஸ்திக்ஃபார் திக்ருல்லாஹ் குழுமம் சார்பாக ஓத வேண்டிய துஆக்களை பார்க்கலாம். ஸய்யிதுல் இஸ்திக்ஃபார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸய்யிதுல் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கோருவதில் தலையாய துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆக்களை கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அபுதுக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனௌது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ பிஸம்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த. இதனுடைய பொருளை பார்க்கலாம். யா அல்லாஹ், நீயே என் இரட்சகன், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நாணயமாக இருப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளை நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் செய்த பாவங்களை உன்னிடம் ஒப்புக்கொள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. இது சஹீஹுல் புகாரில் பதியப்பட்டிருக்கு. இந்த துவாவை நாமும் தினமும் ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்ம எல்லாத்தையுமே ஆக்கி வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். ஆபத்து நீங்க ஓதும் துஆ, இந்த துவாவையும் கொஞ்சம் பார்த்துடலாம். ஹல்ரத் தல்க் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ஹல்ரத் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சமூகத்திற்கு வந்து தங்களின் வீடு நெருப்பு பிடித்து எரிந்து விட்டது என்று கூறினார். இல்லை, அது எரியவில்லை என அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். பிறகு மற்றொரு மனிதர் வந்து அவ்வாறே கூறினார். அப்பொழுதும் இல்லை, எரியவில்லை என்று கூறினார்கள். மூன்றாவது ஒருவர் வந்து இவ்விதமே கூறினார். அதற்கும் இல்லை, எரியவில்லை என்றார்கள். பின்னர் நான்காவதாக ஒருவர் வந்து, அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நெருப்பு பொறிகள் மிக உயரமாக எழுந்தன. ஆனால் தங்களுடைய வீட்டின் அருகே வந்தபோது அவை அணைந்து விட்டது என்று சொன்னார். இதனை கேட்ட அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹு தஆலா அவ்விதம் செய்ய மாட்டான் என எனக்கு தெரியும். ஏனெனில் எந்த மனிதர் சுபுகுக்கு பின் கீழ்வரும் இந்த கலிமாக்களை ஓதிக்கொள்கிறாரோ அவருக்கு மாலை வரை எவ்வித துன்பமும் ஏற்படாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருள நான் செவியுற்றேன். நான் இக்கலிமாக்களை இன்று சுபுகில் ஓதியுள்ளேன். ஆகையால் எனது வீடு நெருப்பினால் எரியாது என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று கூறினார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைக தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் கரீம். மாஷா அல்லாஹு கான வமாலம் யஷஅலம் யகுன் வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். அஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்னல்லாஹ கது அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி குல்லி தாபத்தின் அன்த ஆஹிதும் பினாசுயத்திஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். இதனுடைய பொருளை பார்க்கலாம். நாயனே, நீ என் இரட்சகன், உன்னை தவிர வேறு நாயனே இல்லை. நான் என்னுடைய காரியங்கள் யாவற்றையும் உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன். நீ கண்ணியமிக்க அர்ஷுடைய இரட்சகன். அல்லாஹ் நாடிய ஒன்று நடந்து விடுகிறது, அவன் நாடாத ஏதும் நடப்பதே இல்லை. எந்த நன்மையை செய்யவும் எந்த தீமையிலிருந்து விலகவும் மகத்தான அல்லாஹ்வின் துணை கொண்டு மட்டுமே முடியும். திண்ணமாக அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் மிக்க ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான் என்றும், திண்ணமாக அல்லாஹ் அனைத்து பொருட்களையும் பரிபூரணமாக அறிகிறான் என்றும் நான் உறுதியாக அறி அறிகிறேன். நாயனே, திண்ணமாக நான் என் ஆத்மாவினுடைய தீங்கிலிருந்தும் பிராணிகளின் முன்னெற்றி ரோமங்கள் உன் பிடியில் இருக்கின்றனவே, அப்படிப்பட்ட பிராணிகள் அனைத்தினுடைய தீங்குகளிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். திண்ணமாக என்னுடைய இரட்சகனாகிய நீ நேரிய வழியின் மீது இருந்து கொண்டிருக்கிறாய். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த துஆக்களை தினமும் ஓதி அல்லாட்ட பாதுகாப்பு தேடிக்கிறோம் ஆபத்துக்கள்ல இருந்து இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.